எப்போ வேணாலும் நீங்கள் அப்பாவை அக்சஸ். மூணு மணியா தூக்கம் வரலன்னா புரண்டு புரண்டு படுத்துட்டு ஐயோ நம்ம புள்ள இப்படி பண்ணிட்டானேன்னு சோகம் கதை பாடாதீங்க. தூக்கம் வரலையா அதான் இண்டிகேஷன் கர்த்தர் உங்களை சந்திக்க போறார். ஹல்லேலூயா. தூக்கம் வரலையா சட்டுன்னு என்ன பண்ணிருங்க, கட்டில விட்டு இறங்கி கீழே முட்டி போட்டுருங்க. இல்லை எழும்பி நின்று கையை தூக்கிருங்க. அப்பா எனக்கு இப்போ தூக்கம் வரல, எனக்கு உங்க சமூகத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஆசையா இருக்கு, என் பிரசன்னம் உங்க பிரசன்னத்தை அனுபவிக்க ஆசையா இருக்கு, இந்த அறைகளுக்குள்ள உங்க பிரசன்னம் கடந்து வரட்டும், எதுக்கு எனக்கு தூக்கம் வரலன்னு தெரியல, என்னை ஜெபிக்க வைங்க. ஹல்லேலூயா. நேரம் சொல்லுங்க, நேரம் எடுத்து ஜெபிக்கணும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபிக்கணும். நேரம் எடுத்து ஜெபிக்கணும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபிக்கணும். இது ரெண்டையும் நீங்கள் செய்யுங்க. Heaven will reach you. இந்த வருஷம் நான் சொல்கிறது அதான். நான் புறப்பட்டு போகும்போது பரலோகம் உங்கள் வீட்டுக்குள்ளே கடந்து வரணும். தேவ தூதர்கள் உங்கள் வீட்டில் இறங்கணும், நன்மைகள் இறங்கணும், ஆசீர்வாதம் இறங்கணும், ஐஸ்வர்யங்கள் இறங்கணும். ஹல்லேலூயா. சுகம் இறங்கணும் உங்கள் வீட்டுக்குள்ளே. அது உங்களை வந்து தொடணும்னா நீங்கள் சந்நிதியை தொடணும். ஏன்னா அந்த சந்நிதியில் இருந்தா, ஹல்லேலூயா, கர்த்தருடைய வேதம் சொல்கிறது, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்தில் எப்படி வருதா? இறங்கி வருது. இறங்கி வரணும்னா நீங்க எட்டி தொட்டா அது இறங்கி வரும். ஹல்லேலூயா.